என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
ஹலோ.
ஆ அண்ணே சொல்லுங்கண்ணே.
ஆ வணக்கம் செல்வம். நேத்தான் இரநூறுல நீ அங்கே ஃபுல்லாக களத்தில் நின்று பார்த்தேன். அங்கே என்ன பிரச்சனை, என்ன மக்கள் இங்கே சொன்னாங்க?
ஆமாண்ணே சொல்லுங்கண்ணே.
ஏன்னா நம்ம வர முடியல.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
ஆ.
அண்ணே நேற்றுக்கு முந்தின நாள் வந்து நம்ம சமுதாய தலைவர் வந்து கிராமத்துல இருந்து ஒரு போர்டு வச்சிருக்காங்க. இமானுவேல் சாருடைய ப படம் வைக்கப்பட்ட ஒரு போர்டு வச்சிருக்காங்க.
ம். ம்.
அது எங்கே வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த லேண்டில் அவங்க கோயில் இருக்கு. கோயிலை சுத்தி அவங்களுடைய கம்பி வேலி போட்டிருக்காங்க. அதுக்குள்ளதான் அந்த போர்டு வச்சிருக்காங்க.
ஆமாம்.
ஆனா வந்து அந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து மறவர் சமுதாயம் வந்து இரண்டு போர்டுகள் வைத்திருக்காங்க.
ஆ.
அந்த போர்டு பாத்தீங்கன்னா வந்து நம்ம சமுதாய மக்கள்,
ஆமாம், அந்த அந்த பக்கத்து வந்து நேதாஜி போர்டு ஒன்று வச்சுருப்பாங்க, ஆட்டோ சங்கம்னு வச்சுருப்பாங்க.
ஆமா
நம்ம இதுக்குள்ளேயே அந்த பொ- பொது இடத்துல அவங்க போர்டு வச்சுருப்பாங்க.
ஆமா வச்சிருக்காங்க.
ம்.
நம்ம சமுதாய மக்கள் வசிக்கிற பகுதியில தான் வந்து அவங்க போர்டே இருக்கு.
ஆ.
ஆனா அதுக்கும் மறவர் சமுதாயம் வாழ்ற இடத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு டிஸ்டன்ஸ் இருக்கு.
ஆ.
ஆனா அவங்க வந்து அங்கிருந்து நம்ம பகுதியில வச்சிருக்காங்க போர்டு.
ஆ.
ஆனா வந்து நம்ம ஆளுங்க நம்மளுடைய பட்டா இடத்துல லேண்ட்ல தான் வச்சிருக்காங்க.
ஆ.
ஆனா வந்து இது பிடிக்காம வந்து அவங்க வந்து போர்டை வந்து உடைக்க வந்திருக்காங்க. அப்போ வந்து எல்லா காவல்துறைக்கும் தகவல் தெரிவிச்சு ஆர்டிஓ, தாசில்தார், கணக்கு பிள்ளை எல்லாருமே அங்க இருந்திருக்காங்க.
ம். ஆ.
அவங்க எல்லாருமே இருக்கிற இடத்துல வந்து கிராம தலைவர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க அந்த போர்டை அகற்ற சொல்லி.
ம்.
அப்போ வந்து இவங்க நாங்க எங்களுடைய லேண்ட்ல தானே வச்சிருக்கோம், நாங்க அகற்ற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும் போது அப்போ ஒரு காவல்துறை வந்து கேட்டிருக்காரு.
ம்.
அதை அகற்ற சொல்லி சொல்லும் போது அந்த கிராம தலைவர் சொல்லியிருக்காரு, இதை நான் முதலமைச்சர் பார்வைக்கு நாங்க எடுத்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போ வந்து ஒரு காவல்துறை வந்து சொல்லியிருக்கு வந்து சிஎம்க்குன்னா உங்களுக்கு யாருன்னு தெரியுமா, க காவல்துறை தாசில்தார்னா யாருன்னு தெரியுமா, கணக்கு பிள்ளைன்னா யாருன்னு தெரியுமா, காலனிக்காரங்களுக்கு என்னடா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை, ஆமா கான்ஸ்டபிள் யூனிஃபார்ம் போட்ட கான்ஸ்டபிள், ஆமா அந்த பகுதியை சேர்ந்த காவல்துறை யூனிஃபார்மோட இருந்திருக்காப்புல.
ம். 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 ஆ. யார் அங்கே எந்த கான்ஸ்டபிள்? அந்த பகுதியை சேர்ந்த காவல்துறையா?
யூனிஃபார்மோட இருக்கும்போது இந்த வார்த்தை பேசியிருக்காப்புல.
ஆ.
அப்போ வந்து பேசி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து வாக்குவாதம் நடந்துகிட்டு இருக்கும் போதே வந்து அங்க உள்ள மக்கள் வந்து அவங்க எல்லாரும் சேர்ந்து நம்மளுடைய ப மக்களை பூரா அடிச்சு விரட்டியிருக்காங்க.
ம். ம்.
விரட்டி பெண்கள் வந்து போட புல்லா உடைச்சு போட கிழிச்சிருச்சுங்க.
ஆமாம், அதை பார்த்தேன்.
ஆமா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வீடை உடைச்சு அஞ்சு வீடு ஓடு வீடு எல்லாம் உடைஞ்சிருச்சு.
ஆ.
இந்த மக்கள் வந்து ஒரு ஆளுனா வந்து ஐம்பது பேர் சேர்ந்து அடிச்சிருக்காங்க.
ஆ.
விரட்டி விரட்டி அடிச்சிருக்காங்க.
ஆ.
கிட்டத்தட்ட வந்து அவங்க வந்து ஒரு ஐநூறு பேருக்கு மேல இருந்திருக்காங்க.
ஆ.
ஆமா இந்த மாதிரி மக்கள் வந்து அடிச்சிருக்காங்க.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து நம்ம போய் களத்துல போய் நின்று வந்து நம்ம பெட்டிஷன் எழுதி கொடுத்துருக்கோம். இருபத்தஞ்சு மேல வழக்கு பதிவு சொல்லி வழக்கு பெட்டிஷன் கொடுத்தாச்சு.
ம்.
கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து அதை நம்ம வந்து காலையில சம்பவம் நடந்து நாங்க வந்து ஒரு நாலு மணி வரைக்கும் வந்து வந்து காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல.
ஆ.
ஆனா மாவட்ட எஸ்பியுடைய டிஎஸ்பி எல்லாருமே அங்க இந்த களத்துல இருந்தாங்க. ஆனா எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல.
ஆ.
அதை கண்டிச்சு நாங்க வந்து அந்த மறியல் போராட்டம் நடத்தினோம்.
ஆ.
மீண்டும் எங்களுடைய தியாகியுடைய இம்மானுவேல் சேகரனுடைய பாதையை வந்து அந்த இடத்துல வைக்கிறதுக்கு வந்து நாங்க போராட்டம் பண்ணோம்.
ஆ.
அதுக்கடுத்து வந்து காவல்துறை வந்து எங்களுக்கு வந்து உங்களுடைய பட்டா இடத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க.
ம்.
நாங்க எங்களுடைய பட்டா இடத்துல அந்த பதவியை வச்சாச்சு.
ம்.
வச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த உடைச்ச பெண்கள் நம்ம யார் யார் மேல வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கோமோ அந்த பெண்கள் பத்து பேர் வந்து ரோட்ல நம்மளுக்கு ஆப்போசிட்ல மறியல் பண்றாங்க.
ஆ.
அவங்க மறியல் பண்ணும்போது நாங்க கொடுத்துருக்க போய் சொல்றோம், சார் நாங்க அவங்க தான் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், அவங்கள நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க அப்படி சொன்னா, தம்பி நாங்க அரெஸ்ட் பண்ண முடியாது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்.
ஆ. சரி, இப்ப சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும்னு காவல்துறை இவ்வளோ தூரம் சொல்றாங்க. இப்ப இதே வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வந்து இதே அந்த போர்டை வந்து ஏதோ ஒரு சேதப்படுத்தியிருந்தா இந்த காவல்துறை இதே வார்த்தை தான் சொல்லுமா?
ஆமா, இதே வார்த்தை வந்து சொல்ல மாட்டாங்கல்ல. ஒரு முதலபட்சமாக காவல்துறை செல்வது இருக்கு. முழுக்க முழுக்க காரணம் காவல்.
ஆ இல்ல, இது ஆரம்பத்துல அவர் போர்டு, அவர் முத்துராமலிங்க ஐயா போர்டு இருக்குல்ல, அது பக்கத்துலேயே தான் நம்ம ஐயா இமானுவேல் சேகரனோட போர்டு வந்து வச்சு.
ஆமா, இல்ல அதுக்கு நம்மளுடைய போர்டுக்கு ஐம்பது அடி இருக்கு.
ஆ.
நம்முடைய போர்டு நம்மளுடைய பட்டாள என்றால் நம்முடைய கோயில் இருக்கு. நம்ம கோயிலை சுத்தி முள்வேலி போட்டிருக்கு.
ஆமா, கோயில் இருக்கு. கோயில் அந்த ரோட்டு மேலேயே கோயில் இருக்கு. அதுல முன்னாடி இருக்குது.
ஆமா
நம்ம அங்கிட்டு ம- மக்கள் இருக்காங்க. அங்கிட்டு அந்த நம்ம சமுதாய கூடத்துல இருந்து எல்லாமே இருக்கு.
ஆமா ஆமா, இது எல்லாமே நம்ம மக்கள் குடியிருப்புக்குள்ளதான் இருக்கு.
வந்துருக்கு.
குடியிருப்புக்குள்ள நம்ம முள்வேலி சுத்தி போட்டிருக்கோம், கோயிலை சுத்தி கம்பு வேலி போட்டிருக்கோம்.
ஆ.
அதுக்குள்ளதான் நம்மளுடைய போர்டு ஊண்டப்பட்டது.
ஆ.
அந்த போர்டுக்கும் இந்த போர்டுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. சொல்ல போனா அந்த மக்கள் தான் நம்ம மக்கள் வசிக்கிற பகுதியில வந்து போட ஊண்டிருக்காங்க.
ம். ஆ.
இவங்க முழுக்க முழுக்க திருப்பி நாங்க வந்து ரிட்டர்ன் இங்க இருந்து போன ஆளுங்க நாங்க ரிட்டர்ன் திரும்பி வரும்போது பெருமஞ்சேரி என்கிற ஒரு ஊர்ல வந்து ஒரு அந்த இளமனூருக்கும் பெருமஞ்சேரிக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல வந்து திருப்பி நாங்க வந்து ரிட்டர்ன் போன ஆளுங்க ரிட்டர்ன் வரும்போது எங்க மேல வந்து கல்லெறி விழுந்துருச்சு.
ஆ. ஆ.
கல்லெறி விழுந்து கத்தி கம்பு அருவாவோட வந்து எங்களை வெட்ட வராங்க. திருப்பி நாங்க என்ன பண்றோம், திருப்பி இளமனூருக்கே திருப்பி போயிடுறோம்.
ஆ. ஆ.
இளமனூருக்கு போயிட்டா அங்கிட்டு இருந்து கிளைக்கல இருந்து நயினார் கோயில் ரோட்ல இருந்து அங்கிட்டு ஒரு ஐம்பது பேர் கத்தி அருவாவோட வராங்க.
ஆ.
அதுக்கடுத்து அவங்களை போலீஸ் அடிச்சு விரட்டி விட்டுறாங்க.
ஆ.
விரட்டி விட்டதுக்கு அப்புறம் நாங்க திருப்பி நாங்க அவங்க சொந்த ஊருக்கு போக முடியாம இளமனூர் கிராமத்துல இருக்கோம்.
ஆ.
அதோட மாவட்ட எஸ்பி அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து நாங்க பாதுகாப்பு தரோம், நீங்க வாங்க, நாங்க உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இல்லாம கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க.
ஆ.
ஆனா போகும்போது எ எடுத்த இளமனூர்லயே ஆப்போசிட் இருந்த ஒரு பத்து குடும்பம் அந்த மறவர் சமூக குடும்ப பெண்கள் வந்து என்ன பண்றாங்க, எங்க மேல கல்லெறி எரிஞ்சுறாங்க.
ஆ.
அப்ப காவல்துறை அவங்க பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு இருபது காவல்துறை நிக்கிறாங்க.
ம்.
வெறும் பத்து பெண்கள் அந்த காவல்துறை தடுக்க முடியல, எங்க மேல கல்லெறி பட்டுருச்சு.
ம்.
ஆனா நாங்க அதை பெருசுப்படுத்தாம திருப்பி நாங்க வர்றோம்.
ம்.
நாங்க வரும்போது திருப்பி இரமஞ்சேரி பெருமஞ்சேரியில பாத்தீங்கன்னா வந்து எங்க மேல கல்லெறி விழுந்து எனக்கு வந்த எனக்கு முன்னாடி வந்த பைக்கு கீழே விழுந்து பெரிய ஆளு அவர் கீழே விழுந்து உருண்டாரு.
ம். ஆ.
திருப்பி வந்து எங்களுக்கு பின்னாடி வந்த எல்லாருக்குமே வந்து பைக்ல இருந்து வந்த எல்லாருக்குமே கல்லெறி பட்டு கீழே விழுந்துறாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் காவல்துறை கீழே இறங்கி போய் அவங்கள வந்து விரட்டி விடுது.
ஆ.
விரட்டி விடும் போது அவங்க அங்கிட்டு கூட சுத்தி முன்ன ஓடி வர்றாங்க, ஓடி வந்து முன்னாடி ஓடி மறைக்க வர்றாங்க.
ஆ.
அப்புறம் காவல்துறை வந்து மறைச்சு அதுக்கப்புறம் நாங்க திருப்பி வந்து நம்ம பகுதிக்குள்ள நாகலாபுரம் வந்துடுறோம்.
ம்.
ஆஹ் நாகலாபுரம் வந்துட்டு தான் அதுக்கடுத்து இங்கிட்டு நாகலாபுரம் வந்துட்டா நாகலாபுரத்துக்கு அடுத்து வந்து நேதாஜி நகர்னு ஒரு நகர் இருக்கு.
ம்.
அது பர்மா காலனின்னு வேற சொல்றாங்க.
ம்.
அவங்க வந்து பசுமறியல் பண்றாங்க.
ம்.
ஆனா தவறுகள் செய்தது எல்லாமே அவங்க.
ம்.
நம்மளை அடிச்சும் போட்டு நம்மளை வந்து மறியலும் பண்றாங்க. நம்மளை வந்து எங்கேயும் போக விடாம பிளாக் பண்றாங்க. நம்ம மேல திருப்பி மீண்டும் எஸ்பி எல்லாரும் இருக்கும் போது நம்ம மேல கா கல்லறி பட்டு, அது காவல்துறை மேல கல்லறி பட்டிருக்கு.
ம்.
ஆனா இந்த கல்லறி பட்டாங்க பெருமஞ்சேரிக்காரங்க.
ம்.
அந்த பெருமஞ்சேரிக்காரங்க மேல இது வரைக்கும் எந்த ஒரு வழக்கு பதிவும் காவல்துறை செய்யல.
ம்.
ஆமா, ஆனா வந்து நம்ம மக்கள் சத்திரக்குடியில போராட நம்ம மக்களை வந்து ஆஹ் போராட்டம் நம்ம மக்களுக்கு நீதி கேட்டு போராட்டம் பண்ண நம்ம மக்களை வந்து நைட்டு ரெண்டு மணிக்கு வந்து காவல்துறை கைது பண்ணியிருக்கு,
ஆ. ஆ. ஆமா, படிக்கக்கூடிய இளைஞர ஒரு ஆறு பேர கைது பண்ணியிருக்காங்களாம் காவல்துறை.
கைது பண்ணியிருக்காங்க.
கேட்டா வந்து இந்த மாரி பஸ்ஸ உடைச்சுட்டாங்க, அத உடைச்சுட்டாங்கன்னு சும்மா காவல்துறை பண்ணியிருக்காங்களாம்ல.
ஏன்னா இப்ப வந்து நல்லா தெரிஞ்சுங்க, இப்ப வந்து ஒரு மக்கள் வந்து ஒரு போராட்டம் பண்றாங்கன்னா, பசுமறியல் பண்றாங்கன்னா காவல்துறை வந்து என்ன செய்யணும்?
ஆ. ம்.
வந்து ரூட்டை வந்து மாத்தி விடணும்.
ம்.
அப்ப காவல்துறை நம்ம மக்கள் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிற இடத்துல வந்து மாற்று சமுதாய மக்கள் வந்து கொடியை கட்டிக்கிட்டு கார்ல ரெண்டு பேருமே நம்ம மக்கள் போராட்டத்துக்குள்ள வந்திருக்காங்க.
ம். ஆ.
போராட்டத்துக்குள்ள வந்தப்ப பாத்தீங்கன்னா அவங்க போராடுறதுக்காக நாங்க வந்து இது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசுனதுக்கு அப்புறம் தான் தள்ளுமுள்ளு நடந்து வந்து காருக்கு உடைக்கப்பட்டது.
ஆ.
ஆமா, இதுக்கு முழுக்க முழுக்க வந்து காவல்துறை வந்து ஒரு போராட்டம், மக்கள் ஒரு போராட்டம் பண்றாங்க.
ஆமா, இந்த இப்ப அந்த ஏதோ அவங்க வந்த வண்டிய அடிச்சு உடைச்சோம்னதா அந்த ஆ அப்ப
ஆமா, அது எப்படின்னா வந்து இவங்க வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பசுமறியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எங்க மக்களுக்கு நீதி வேண்டும், எங்க மக்கள் வந்து அங்க போன மக்கள் திரும்ப முடியல, அவங்க மேல கல்லறி விழுகுது, அவங்கள வந்து அருவா எடுத்து வெட்ட வர்றாங்க.
ஆ. ஆ.
இன்னும் இல்லாம காவல்துறை இருக்கும் போதே இளமநெறி மக்கள் வந்து நீ இருக்கும் போது கிராமத்துக்கு ஆப்போசிட்ல இருக்கிற பெண்கள் வந்து அருவாவை தூக்கிட்டு வாங்கடா அப்படின்னு கூப்பிடுறாங்க, கத்தியை தூக்கிட்டு வாங்கடா அப்படின்னு கூப்பிடுறாங்க.
ஆ யார் அது பெண்களா?
இத பெண்கள் நாங்க போய் இது காவல்துறையிட்ட முறை அது அப்படித்தான் கத்து அப்படிங்கிறாங்க.
ஆ. ம்.
பிஎம்டி இசக்கி ராஜாவுடைய கட்சியில இருந்து அமைப்போட சேர்ந்தவங்க தான் அந்த வந்து இது நடத்துனது, போராட்டம் பண்ணாங்க.
ஆ யாரது?
இவங்க பிஎம்டி இசக்கி ராஜாவுடைய அமைப்பு.
ஆ.
இப்ப பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா நீங்க வந்து நல்லா பாத்துக்கிட்டீங்கன்னா பார்த்து நம்ம வந்து பெட்டிஷன் கொடுத்தது அந்த பெண்கள் அந்த போராட்டம் பண்ணாங்கல்ல, அந்த பெண்கள் மீதுதான் நம்ம வழக்கு பதிவு சொல்லி அவங்க தான் நம்மளுடைய தியாகியுடைய பேனரை கிழிச்சவங்க.
ஆ. ஆ.
அவங்க மேல பெட்டிஷன் எடுக்க சொல்லி தான் நம்ம வந்து கம்ப்ளைண்டே கொடுத்துருக்கோம்.
ஆ.
இது காவல்துறைக்கும் தெரியும்.
ஆ.
ஆனா காவல்துறை என்ன சொல்லுது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், அவங்களை அரெஸ்ட் பண்ண பெரிய பிரச்சனைகள் வரும் அப்படின்னாங்க.
ஆ. ஆ.
பிரச்சனை பண்ணி காயப்படுத்தினவங்க மேல நம்ம வந்து புகார் கொடுத்துருக்கோம், அவங்கள காவல்துறை அரெஸ்ட் பண்ணா சட்ட ரீதியா பிரச்சனை வரும் அப்படிங்கிறாங்க.
ஆ. ஆ.
குற்றவாளி குற்றவாளி அரெஸ்ட் பண்றதுக்கு சட்ட ரீதியான பிரச்சனை வரும் அப்படிங்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்ப நாளைக்கு ஒரு கொலை பண்ணிடுறாங்க, கொலை பண்ணிட்டு அந்த கொலைகாரவங்களை அரெஸ்ட் பண்ணோம்னா அப்ப அவங்க அவங்கள அரெஸ்ட் பண்ண பிரச்சனை வரும் அப்படின்னு காவல்துறை சொல்லுவாங்களா?
என்னத்த சொல்றதுன்னே தெர்ல. இங்க வந்து காவல்துறை வந்து யாருக்கு வேலை செய்யுதுன்னே தெரியல.
அத காவல்துறை வந்து முழுக்க முழுக்க ஒரு சமுதாயத்தின் கட்டுப்பாட்டுல செயல்படுதுனே.
ஏன்னா ஆ.
இது நல்லா வந்து வெட்ட வெளிச்சமா தெரியுது.
ஆ.
ஆமா.
அ நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெர்ல. ஆ பத்தாததுக்கு நம்ம பக்கட்டு போர்ட வச்சுக்கிட்டு தேவையில்லாம வந்து எங்க தலைவர் போர்டுல இருந்து அவங்க வேணும்னே வந்து இமானுவேல் போர்ட வந்து வச்சுட்டு
ஆமாண்ணே. ஆ. வேணும்னே வச்ச மாதிரி அவங்க பதிவுகள் பதிவு விடுறாங்க. உண்மையா நிலவரம் களத்துல போய் பார்த்த மக்களுக்கு தான் தெரியும்.
ஆ.
ஏன்னா நாங்க களத்துல நேற்று காலையில பிரச்சனை நடந்ததுல இருந்து.
ஆ. இல்ல எனக்கு தெரிஞ்சு இவரோட தூண்டுதல் பேர்ல கூட இருக்கலாம் இல்லையா? ஏன்னா வந்து இந்த மாரி இருக்கு நீங்க பண்ணுங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா எ ஏதாவது அரசியல் பண்றதுக்கு ஏதாவது வேணும்ல. என்ன சொல்ற?
ஏண்டானா இப்ப எப்படின்னா போர்டு வந்து மிந்தினாலே வச்சிருக்காங்க.
ஆ.
மிந்தினால பிரச்சனை பண்ணாத மக்கள் வந்து இவங்க பட்டாளர்ல வச்ச மிந்தின நாள் வச்ச இடத்துல வந்து ஒரு பிரச்சனை பண்ண அந்த கிராம மக்கள் வந்து அப்படியே அந்த கிராமத்துக்கும் நம்ம வச்சிருக்கிற மக்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது.
ஆ. ஆ.
அவங்க ஒன்றரை கிலோமீட்டருக்கு அப்பால இருக்காங்க.
அப்ப மொத நாளே வச்சுர்றாங்க. வைக்கும்போது அன்னைக்கெல்லாம் பிரச்சனை இல்ல.
முதல் நாளே வச்சுறாங்க. அன்னைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நைட்லாம் நல்லா தான் இருக்க போர்டு, நல்லா தான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சுமூகமா மக்கள் எப்போதும் போல ஒற்றுமையா தான் இருந்திருக்காங்க.
ஆ.
அவங்க க- கடையில தான் டீ குடிச்சிட்டு அவங்களோட ஒற்றுமையா ஒண்ணு.
உடனே அவங்க தலைவருக்கு ஃபோன் அடிச்சிருப்பாங்க. தலைவரே ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்திருக்குது.
ஆஹ் இதுல ஒரு ஒரு அவங்க அமைப்புல உள்ள ஒரு ஆளுங்க வந்து அவங்க அமைப்புடைய தலைவருக்கு இது பதிவு கொடுத்துறாங்க.
என்ன பண்ணலான்ட்டு. ஆ.
அப்ப அவருடைய தூண்டுதல்ங்கிறதுலதான் வந்து இவ்வளவு பிரச்சனைகள் அத்தனையுமே நடந்திருக்குனே.
ஓ! நம்ம அப்படித்தானே யூகிக்கிற மாரி இருக்கு.
ஆமா, ஏன் இப்ப இப்ப ஒண்ணுமில்ல, இப்ப நம்ம பசுமறியில பண்ணும்போது நம்ம எந்த ஒரு சமுதாய அமைப்பு கொடியோடையோ இல்ல எதுவுமே இல்ல.
ஆ.
பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நம்ம வந்து களத்துல நின்று அவங்களுடைய உரிமைக்காகத்தான் நம்ம போராடணுமே தவிர நம்ம ஒரு எந்த ஒரு சமுதாய கொடியவோ அல்லது எந்த ஒரு சமுதாய த- கட்சி கொடியோ வச்சு பயன்படுத்தி நம்ம போராட்டம் பண்ண கிடையாது.
ஆ. ஆ.
ஆனா அவங்க வந்து போராட்டம் பண்றாங்க. நம்ம அவங்க குற்றவாளிகள், குற்றவாளி போராட்டம் பண்றாங்க.
ஆ.
குற்றவாளியை போராட்டம் பண்றது ஒரு அமைப்புடைய கொடியை பிடிச்சிட்டு போராட்டம் பண்றாங்க.
ஆ.
எந்த கொடியை பிடிச்சி போராட்டம் பண்ற பெண்கள் மேலதான் நம்ம வந்து வழக்கு பதிவு சொல்லி அப்ப அவங்க குற்ற செயல ஈடுபட்டவங்க தான் போராட்டம் பண்றாங்க.
அப்ப அவங்க தான் அந்த குற்றச்செயல்ல ஈடுபட்டவங்களே.
அதுக்கு காவல்துறை தக்க பாதுகாப்பு கொடுக்குது அவங்க போராட்டத்துக்கு.
ஆ.
அதான் இதுல வந்து முக்கியமான விஷயம்.
ஆ.
ஆஹ் காவல்துறை எஸ்பி, மாவட்ட எஸ்பி அவர்கள், டிஎஸ்பி அவர்கள் வந்து ப- பாதுகாப்பு கொடுக்குறாங்க அவங்களுக்கு.
ஆ.
ஆஹ் அப்ப இந்த அளவுக்கு வந்து முழுக்க முழுக்க ஒருதலை பட்சமா செயல்படுகிறது நம்ம அரசு வந்து.
அ இப்ப நம்ம பண்பாட்டு களத்திலருந்து மத்தபடி பக்கத்துல ஊர்லருந்து அந்த மாரிலாம் எந்த மாரி முடிவு எடுத்திருக்காங்க? எதுவும் டீட்டெயில் எதுவும் தெரியுமா?
இப்ப வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து இப்ப நம்ம மக்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஆ.
நம்ம படிக்கும் இளைஞர்கள் வந்து சத்திரக்குள்ள அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஆ.
அதற்காக இப்ப வந்து அந்த மக்களை சந்திக்கிறதுக்காக இப்ப பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஆமா, இப்ப வந்து இப்ப அண்ணன் பரமேபாலா அவர்கள் வந்து அந்த இடத்துக்கு போயிட்டாப்புல.
ஆ. நேத்து அவர ஆள காணோம் அண்ணன.
ஆமா, இவங்க பண்பா இல்ல, நேத்து அண்ணன் வந்து அவருக்கு வந்து ஒரு கோர்ட்ல வந்து வாய்தா.
ஆ அதான் பார்த்தேன் எல்லாரும் நின்னாங்க.
நான் வந்து த இல்ல அண்ணனுக்கு நான் வந்து பிளேஸுக்கு போகணும்னு தகவல் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தேன்.
ம்,
ஆனா இந்த மாதிரி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கேனே வச்சுக்கிட்டு இருக்கேனே அப்படின்னே, தம்பி நான் பொறுங்க தம்பி, நான் கண்டிப்பா கோர்ட்ல இருக்கேன், நான் முடிஞ்ச உடனே கண்டிப்பா நான் இடத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாப்புல.
ம்.
அதே மாதிரி அண்ணன் வந்து நான் ஒரு ஆறு மணியை போல நான் அண்ணன்ட்ட பேசும்போது ஆறு மணிக்கு அண்ணன் வந்து தம்பி நான் கிளம்பி வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாப்புல.
ம்.
ஆனா வர்ற வழியில் நாகலாபுரத்துல நம்ம கிராமத்துல வந்து அண்ணனை வந்து போலீஸ் மறைச்சு நிப்பாட்டிக்கிட்டாங்க.
ம்.
ஆமா, ஏன்னா நாங்க திருப்பி வரும்போது எங்களை வந்து அடிச்சு விரட்டுனதுனால போலீஸ் வந்து அவர் வந்து மறைச்சு நிப்பாட்டிக்கிட்டாங்க.
ம். ம்.
அண்ணன் களத்துல நின்றுச்சு.
ம்.
ஆமா, அண்ணன் களத்துல வந்து நின்றாரு. அவரு வந்து முடிஞ்ச அளவு மக்களுக்காக போராடினாரு.
ம். நேத்து அங்கே பரமூர்ல எந்தெந்த பகுதியில எல்லாம் பொதுமக்கள் வந்து சாலை மறியல் ஈடுபட்டாங்க?
ஆமா, அன்னைக்கு எமனேஸ்வரம் கிராமத்துல வந்து எமனேஸ்வரம் காந்தி நகர் அவங்க வந்து போராட்டம் பண்ணாங்க.
ஆ. ம்.
நம்ம ஐந்து முக்கு ரோட்ல வந்து கொண்டா காட்டு பரமக்குடி இந்த மக்களும் போராட்டம் பண்ணாங்க.
ஆ. ஆ.
இங்க பாத்தீங்கன்னா முதுகுளத்தூர் நெடுஞ்சாலையில வந்து பாத்தீங்கன்னா நான்கு வழிச்சாலை ரோட்ல வந்து ராம் நகர், ராஜீவ் ராஜீவ் நகர் இங்கெல்லாம் போராட்டம் பண்ணாங்க.
ம். ம்.
ஆமா, எல்லா இடத்துலயும் நம்ம மக்கள் வந்து உண்மையுமே மக்களுக்காக நீதி கேட்டு போராடினாங்க. நீதி கேட்டு தான் போராடினாங்க எல்லாருமே.
ஒண்ணுமே இல்ல. ஆ இப்ப ஒண்ணுமே இல்லாத பிரச்சனை.
ஆமா, யாருமே
ம். இப்ப அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த போர்டு வச்ச அன்னைக்கு கூட எந்த பிரச்சனையும் கிடையாது.
எந்த பிரச்சனையுமே கிடையாது, எந்த பிரச்சனையுமே கிடையாது.
சகஜமா தான் இருந்திருக்காங்க. மறுநாள் தான் இந்த பிரச்சனை உருவாயிருக்கு.
இது மறுநாள் வந்து ஒரு அமைப்போட தூண்டல் பேர்ல வந்து இது நடந்தது தவிர தன்னிச்சையாக அந்த மக்கள் வந்து இது பண்ண கிடையாது.
ஆ. அவங்க நம்ம சொல்ல முடியாது. நம்ம அப்படித்தான் கணிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, கணிக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து அவங்க உடனே ஆமா பழிய சுமத்த முடியாது.
அவங்க தான் தூண்டுறாங்க. நம்ம வந்து பழிய சுமத்த முடியாது. ஏன்னா ஆதாரத்தோட நம்ம சுமத்த முடியாது.
ஆனா வந்து அவங்களுடைய அமைப்பு கொடியை பிடித்திருந்தாங்க.
ஏன்னா அவங்க வச்சிருக்க ஆ அந்த அமைப்பு கொடி ஏன்னா அப்படி பண்றாங்க முத நாளே அவங்க வந்து போர்டு வைக்கிற அன்னைக்கு அவங்க பிரச்சனை பண்ணியிருப்பாங்க.
ஆமா, தடங்கல் பண்ணிருப்பாங்க, தடங்கல் பண்ணிருப்பாங்க இல்லையா?
வைக்கும் போதே வந்து ஏதாவது பண்ணியிருப்பாங்கல்ல.
ஆ, இப்ப வந்து இந்த போர்டை வந்து சட்ட ரீதியா போய் வருவாய்த்துறையோ அல்லது வந்து காவல்துறை அமைச்சிருந்தா நம்ம இவ்வளவு பிரச்சனைகள் ஈடுபட தேவை கிடையாது.
ஆ இவங்க வந்து உடைக்கிறதுதானே இப்ப இங்க சிக்கலே.
இது ஆமா,
இப்ப இதே வந்து நம்ம பகுதியில அவங்க போர்டை வச்சிருக்காங்க. அப்ப இதை பண்ணியிருந்தாலும் ஏத்துக்கிட முடியுமா?
ஆமா, இது வரைக்கும் நம்ம ஆளுங்க அந்த போர்டை ஒண்ணுமே தொட்டது கிடையாது. இது வரைக்கும் நம்ம ஆளுங்க
ஆ இல்ல அந்த கீழ்த்தரமான வேலையை நம்ம சமூகம் செய்யல இல்ல. ஆ
நம்ம தலைவர்கள் அப்படி நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்து போகலன்னு, இது நம்மளுடைய தலைவர்கள் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பாடங்கள் கற்பித்து போகல, நம்மளுக்கு வந்து கல்வியை தான் கற்பித்துட்டு போனாங்க.
ஆ அததான் சொல்றேன். அ. ம்.
ஆஹ் நம்ம வந்து கல்வி இருக்கணும்னா பேனா வரிவு தான் நம்மளுடைய தலைவர்கள் நம்மளுக்கு போதித்து கொண்டு போனாங்க.
ஆ.
ஆஹ் நம்முடைய தலைவர்கள் நம்மளுக்கு முன்னோர்கள் வந்து இது கத்துக் கொடுக்கல.
ம்.
நம்மளுக்கு வந்து எல்லாருமே சமூகமா வாழணும், ஒற்றுமையா வாழணும் நம்மளுடைய தலைவர்கள். ஏன்னா நம்ம ஆதி குடி மக்கள் வந்து தமிழகத்தில் வந்து தொல்குடி மக்கள் வந்து தேவேந்திர வேளாளர் மக்கள் வந்து நம்மளை வந்து இந்த மாதிரி நம்மளுடைய தலைவர்களும் முன்னோர்களும் சொல்லிக் கொடுத்து போகல.
ம். ம். ஆ.
நம்மள வந்து வந்தவங்க நம்ம வாழ வச்ச சமுதாயம்.
நான் சொல்றது இன்னைக்கு நம்ம அப்படிதான் ஆலோசிச்சுட்டு போயிட்டு தான் இன்னைக்கு கடைசியில வந்தே போனோம்ல இன்னைக்கு நம்மள.
ஆஹ் இன்னைக்கு வந்தவங்க போனவங்களும் நம்மளை வந்து அடிக்கிற நிலைமையில இருக்கு.
ஆ.
ஆஹ்
இப்ப ஃபைனலா இங்க கா காவல்துறையோட நடவடிக்கைகள் தான் என்ன?
காவல்துறை நடவடிக்கை வந்து இது வரைக்கும் வந்து அவங்க நம்ம கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து எதுவும் அரெஸ்ட் பண்ணா இது வரைக்கும் தெரியலண்ணே.
ம். இல்ல போன டைமே அப்படித்தான் அரசு எதுவும் பண்ணல.
ஆ
அதாவது அரசு எதுவும் பண்ண கிடையாது.
ஆனா அரசு பண்ண கிடையாது. ஆனா நாங்க எஸ்பி எஸ்பி அந்த இடத்துல இருக்கும் போதுனே எந்த பையன் நம்ம மக்களை போய் அடிச்சானோ அந்த பையன் வந்து அங்க வந்து மூணு பேரும் பைக்ல வந்து பைக்கை முறுக்கிக்கிட்டு திருகிக்கிட்டு டுருன்னு திருகிக்கிட்டு அந்த இடத்துல நிக்கிறான்.
ஏன்னா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நடந்துச்சுன்னு சொன்னேன்ல அந்த பிரச்சனை. ஆ. ஆ.
அப்ப நாங்க காவல்துறையிட்ட தெரிவிக்கிறோம்.
இப்ப காவல்துறை என்கரேஜ் பண்றாங்க போல இருக்கு. பண்றா நீ இன்னும் ஆ.
காவல் என்ன கிட்டத்தட்ட இருநூறு காவல்துறை இருக்கும்போது அந்த இடத்துல வந்து பைக்கு வந்து நம்ம போராட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து முறுக்கிக்கிட்டு நிக்கிறான்னா அப்ப அவங்கள வந்து காவல்துறை வந்து அப்புறப்படுத்தவும் மாட்டுது, கடைசியில வந்து அவங்க அரசும் பண்ண மாட்டுது.
ம். ம்.
அப்ப இதை நம்ம எப்படி எடுத்துக்கிற முடியும் சொல்லுங்க?
ஆ.
ஆஹ் இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
ரொம்ப வருத்தம் அளிக்குது. இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து பார்த்தேன்னா.
ஆமாண்ணே. ஆஹ் சரி ஓகேண்ணே.
சரி, இன்னைக்கு அங்கே போறீங்களா எப்படி?
ஆமாண்ணே ஆமாண்ணே, நாங்க தான் கிளம்புறோம்ண்ணே.
சரிய்யா. அத பார்த்துட்டு என்னன்னு கொஞ்சம் தகவல் மட்டும் குடுங்க.
ஆ ஆ சரி ஓகே, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ சரி. நம்ம இந்த பெரிய ஏரியானால நம்ம இப்ப வர முடியல.
ஆ ரொம்ப நன்றி. ஆ சரி ஓகேண்ணே, ஓகேண்ணே, ஓகே.
முடிச்சிருந்தா என்னன்னு பார்க்குறேன்.
ஆ சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க.
மாட்டோம், ஒடுங்க மாட்டோம், ஒடுக்கமுறைக்கு ஒடுங்க மாட்டோம். நியாயமற்ற ஜனநாயக, நியாயமற்ற ஜனநாயக போராட்டத்தை நடத்துகிறோம், போராட்டம் நடத்துகிறோம், போராட்டம் நடத்துகிறோம். போராட்டம் நடத்துகிறோம். அனுமதியோம், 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 அனுமதியோம். சாதி வெறித்த பிடி நாய்களை, சாதி வெறித்த நாய்களை கைது செய்யாமல் ஒருதலை பட்சமாக செயல்படும் சிவகங்கை காவல்துறையை, சிவகங்கை வருவாய்த்துறையை கண்டிக்க.